வேண்டிய வரம் தரும் நங்கநல்லூர் ஐயப்பன் வழிபடலாம் வாங்க. அமைவிடம்: சபரிமலை சன்னதி போலவே அமைந்துள்ள இத்தலம் சென்னை நங்கநல்லூரில் அமைந்துள்ளது. செல்லும் வழி: இத்தலம் சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ளது. இக்கோவில் சிறப்பு: சபரிமலை சன்னிதானம் எப்படி காட்சி கொடுக்கிறதோ அதேபோன்ற வடிவிலேயே இங்கும் ஐயப்பன் சன்னதி அமைந்துள்ளது. இங்கே ஐயப்பன் தானே விரும்பி அமர்ந்ததாக கூறப்படுகிறது. இத்தலத்து ஐயப்பனுக்குரிய திருவாபரணங்களை பந்தள மகாராஜா அரண்மனையில் வைத்து பூஜித்து விட்டு, அதை இங்கு எடுத்து வந்து இந்த ஐயப்பனுக்கு திருவாபரண அலங்காரம் செய்யப்படுவது வேறு எங்கும் காணக் கிடைக்காத காட்சியாகும். கார்த்திகை மாதம் முழுவதும் சூரியபகவான் ஐயப்பன் மீது தனது ஒளியை பாய்ச்சி அவரது அருளை பெற்று செல்வது இக்கோவிலின் சிறப்பாகும். கோவில் திருவிழா: பங்குனி உத்திரம், தமிழ் வருடப் பிறப்பு, கார்த்திகை மாதத்தில் நவம்பர் 30 முதல் டிசம்பர் 6 வரை பால்குடம் எடுத்தல், அகண்ட அன்னதானம், திருவீதி உலா, ஆராட்டு விழா என ஏக அமர்க்களமாக உற்சவங்கள் நடைபெறுகிறது. பக்தர்கள் தங்களது கோரிக்கை நிறைவேற இங்குள்ள ஐயப்பனை வேண்டிக் கொள்கிறார்கள். பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் பால்குடம் எடுத்தும், அன்னதானம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.